அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தங்களை தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கு. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நமது அன்றாட தேவைகளை நாம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காசியில் இறந்தால் முக்தி கிடைக்கும், திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும், சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலமாக இருக்கு. அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல இந்த தலத்துல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்துல கிளி கோபுரத்தில் இருக்கக்கூடிய இடது பக்கம் அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி இருக்கு. இது விநாயகரின் அறுபடை வீடாக சொல்லப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கிறது, ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம். இதன் அடியில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரும் குளங்கள் கோவிலின் உள்ளே அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றிருக்காங்க. இருவருமே சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காங்க. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்ணால் கண்டறிய முடியவில்லை என கூறியிருக்காங்க. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவராலும் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என திருநாமத்துடன் தரிசிக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு அப்படின்னு சொல்லலாம். பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாகவும் பொய்யுரைச்சிருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறிவிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டுமே படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் இங்கு நடைபெறுவதாக சொல்லப்படுது. வருடத்துல எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்துல நடந்து கொண்டு இருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெறும். தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுவதாகும். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்ஷனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இங்கு இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள் அன்று சிறப்பு விசேஷ வழிபாடுகள் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கிளி கோபுரம் எண்பத்தி ஓரு அடி உயரம் கொண்டதாகும். தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டதாகும். தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்கே இருக்கக்கூடிய கோபுரம் நூற்றி அறுபது அடி உயரம் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னிமலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில் இருபது ஆசிரமங்கள், முன்னூற்றி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம் என எட்டு லிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டதாகும். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாகதாகவும் சொல்லப்பட்டது. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அம் அன்னை காமாட்சி தவம் புரிந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் நாம் எந்த நாட்களில் கிரிவலம் மேற்கொள்வதால் நன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகளில் இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகளில் கடன் வறுமை நீங்கும், புதன் கிழமைகளில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் நமக்கு கிடைக்கலாம். வியாழக்கிழமை ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் பிறவி பிணை ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசித்து நாம் அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வமாக இருக்காரு. அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்மால் கிரிவலத்தை முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பின்னர் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை நாம் வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த கோவிலில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வர தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படி தான் தொடங்க வேண்டும் என்பது நியதி. கிரிவல பாதையில் எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கதாகும். கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என சொல்லப்படுது. இவர்கள்தான் நம்முடைய மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே நாம் செல்ல வேண்டும். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மலையை பார்த்து நம்ம கைகூப்பி வணங்க வேண்டும். எல்லா தினங்களிலுமே கிரிவலம் செய்யலாம். ஆனால் பௌர்ணமி நாட்களில் இந்த மலையை வலம் வந்தால் ஏற்படும் நன்மைகளும் பலன்களும் ஏராளம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த கோவிலில் கார்த்திகை தீபம் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். விழாவின் இறுதி நாளன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவனுக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு பத்து தீபங்களையும் மோளத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உள்ளே சென்று விடுவார். இது இரண்டு நிமிட தரிசனம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களுடைய இல்லங்களில் சென்று வீடு முழுவதுமே தீபம் ஏற்றி வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது. இறைவன் அண்ணாமலையாரிடம் வேண்டிக் கொள்வோர் தங்களுடைய நேர்த்தி கடனாக முடிக்காணிக்கை செலுத்துகிறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாணயம், பழங்கள், காய்கனிகள், வெல்லம் போன்றவற்றை எடைக்கு எடை காணிக்கையாக செலுத்துவதாகவும் சொல்லப்படுது. இங்கு சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மாப்பொடி, பால், தயிர், பழ வகைகள், கரும்புச்சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்றவை அபிஷேகம் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு சுவாமிக்கு அம்பாளுக்கும் மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்து புடவை சாத்துவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணியிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணி வரையும் நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.